ஐயா, நான் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன் ஐயா. ஆனால் நீங்கள் வந்து ஆளை பார்த்தா ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் சொல்லலை. இருந்தாலும் அதை நானே பதிவு பண்ணிக்கிறேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓகே ராமு, நீங்க சிங்கிளா?
முத்தையா சொல்லுவாரு, ஆளை பார்த்தா அங்கிள் மாதிரி இருக்காரே, நீங்க சிங்கிளான்னு சொல்லுவார்னு எதிர்பார்த்தேன். ரெண்டாவது பதிவு நானே பதிவு பண்ணிக்கிறேன்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
ஐயா, நான் என்னதான் சொல்ல அதையும் சொல்லிருங்க.
நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம், கடைசியில ஸ்கோர் மட்டும் சொல்லுங்க, உட்காருங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஐயா, நீங்க வீட்டுல தனியா இருக்கீங்களே, சிங்கிளா?
ஐயா, நான் நான் மட்டும் வேலைக்கு போகும்போது கூட என்னுடைய லைஃப் வந்து பீஸ்ட் மோட்ல இருந்துச்சுங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. ஆஹா,
இவன் எப்போ என் பொண்டாட்டி வேலைக்கு போனதுல இருந்து நான் துணி துவைச்சா நீயும் துவைக்கணும், நான் samayal பண்ணா நீ பண்ணணும், நான் பாத்திரம் துலக்கினா நீயும் பண்ணணும்.
அவங்க கன்சீவ் ஆகும்போது நீங்க எப்படி கன்சீவ் ஆக முடியும்?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எனக்கு ஸ்கோர் கூட நீங்க போட வேணாம்ங்க, தயவு செஞ்சு சொல்றேன், உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
ஐயா, இது உங்க டீமியா?
ஏங்க, நம்ம டீமுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன், கன்சீவா இருக்கேன்னு சொல்றீங்களாங்க?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
லைன் மறந்துருச்சு.
இப்ப என் பொண்டாட்டி வர்ற நேரம்.
உங்க பொண்டாட்டி வேலைக்கு போயிருக்காங்களா?
என் பொண்டாட்டி வேலைக்கு போயிருக்கா.
படிச்சவங்களா?
படிச்சவங்க.
என்ன படிச்சவங்க?
Eighth standard B section.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அவ வேலைக்கு போயிருக்கா, அவ வர்ற நேரம் ஆச்சு.
அம்மாடி அழகு செமது, உன்னை கண்டா பொழுதும் திருநாள்.
ஐயா
முடியல முடியல.
ஐயா, உங்க பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரர் கூட பேசிட்டு இருக்கா பாருங்க.
எத்தனை விரல்ல என்னதியா சும்மா இல்லையா?
ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சட்டை அயன் பண்ணா மதுரை முத்தியா, என் தலைவன் vadivelu கிட்டே பாம்பு சட்டை அயன் பண்ண கொடுத்தவன் என் சிங்க முத்தியா.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?